சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர தின அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மானுடகுலம் உய்வுற வேண்டும் எனில் ஆன்மாக்கள் விண்ணேறிடல் வேண்டும். எந்த ஒரு ஆன்மாவும் உடல் எனும் இயக்க கருவியினை விண்ணிற்கு ஏற்றிடல் இயலாது. எனினும் ஆன்மா எனும் ஒளியினை எளிதாய் விண்ணேற்றிடலாம். உடலினை ஒளியாய் உருமாற்றுவது என்பது எந்த ஒரு மானுட ஆன்மாவிற்கும் சாத்தியமான செயலாக இருப்பினும் கலியின் எல்லையில் காலத்தின் அங்கமும் காலத்தினால் உருவான சூழல்களின் அங்கமும் தடைகள் விதித்திடும் எனில் உணர வேண்டியது யாது? ஒளியாகிய ஆன்மாவினை ஒளி கூட்டத்தோடு பிணைத்திடல் வேண்டும். கருவியாகிய உடலை மண்ணோடு கரைத்திடல் வேண்டும். ஒவ்வொரு திங்களும் உருவாகும் ஆயில்யம் எனும் நட்சத்திர கூட்டத்தின் ஒளியானது ஏன் புவியினை தீண்டுகின்றது? அதன் பலன் என்ன? மனிதர்கள் என்று இப்பூமியில் உதிக்கின்றனர் என்பதனை கண்காணிக்க நட்சத்திர கூட்டங்களின் இருப்பு நிலைகளைக் கண்டு அறிகின்றனர். ஒவ்வொரு நட்சத்திரமும் எனப்படும் விண்மீனும் தனித்து நிலைப்பதில்லை. பல விண்மீன்கள் ஒன்றிணைந்தே காணப்படும். வெகு சிலரே இப்பூமியினை விடுத்து விண்ணேறிடவும் நட்சத்திர அங்கங்களின் இருப்பு நிலைகளை கண்டு உணர்ந்து செயல்புரிகின்றனர். ஆயில்ய அருளுரை என்பது எதனை குறிக்கின்றது? பலரும் யாம் அகத்தியனாய் இப்பூமியில் உதித்திட்ட கால அங்கத்தின் இருப்பு நிலையான ஆயில்ய நட்சத்திர கூட்டம் பூமியோடு பூரண தொடர்பு கொள்ளும் கால அங்கத்தினில் யான் உரைப்பவையே ஆயில்ய அருளுரை என்று கருதுகின்றனர். அவ்விதம் கண்டுணர்ந்திடலாகாது. ஆயில்யம் எனப்படும் விண்மீன்கள் வழங்கிடும் ஒளியானது இப்பூமியில் நேரடியாக பிரதிபலிக்கும் தருணம் அவ்விண்மீன்களின் உணர்வு அலைகள் யாவும் மானுட ஆன்மாக்களை தீண்டிடும். அத்தகைய உணர்வு அலைகளே அருளுரைகளாக உருமாறுகின்றன. அனுதினமும் ஓர் நட்சத்திர மண்டலம் என்பது பூமியோடு ஒளி தொடர்பினை அதிகரிக்கும். அத்தருணம் மானுட ஆன்மாக்கள் யாவரும் அவ்விண்மீன்களின் ஆற்றல்களால் நிறைக்கப்படுவர். ஆயில்ய நட்சத்திர கூட்டத்தில் 4 அதிமுக்கிய ஆன்மாக்கள் உண்டு. மேலும் பற்பல ஆன்மாக்களும் உண்டு.
எனினும் அவர்களின் உணர்வு அலைகள் எனப்படும் தன்மைகள் திங்களுக்கு ஓர் முறை இப்பூமியின் சக்தி கலசத்திற்குள் எளிதாய் கலப்புறும். பிரபஞ்ச சக்தியினை உணவாக ஏற்கும் ஆன்மாக்கள் ஆயில்ய விண்மீன் கூட்டங்களின் அளப்பரிய தன்மை நிறைந்த உணர்வு அலைகளை ஒளி ரூபமாக ஏற்றால் முக்தி நிலையை ஏற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தினை ஆழமாய் பெற்றிடுவர். ஏனெனில் வழங்கும் தன்மையை கொண்டே பெறப்படும் தன்மையும் மாற்றமடையும். ஏன் இத்தருணத்தில் யாம் விண்மீன்கள் குறித்து எடுத்துரைக்கின்றோம் எனில் அதன் தன்மை குறித்து யாவரும் உணரும் பொருட்டே. ஆயில்ய நட்சத்திரம் இப்பூமியை சமீபமாய் தீண்டுகின்ற தருணத்தில் மனிதர்களுக்கு புற வாழ்வினில் ஓர் விரக்தி நிலை உருவாகும். ஒவ்வொரு திங்களும் ஆயில்ய நட்சத்திரத்தன்று அனைவரும் உங்களுக்குள் எழுகின்ற உணர்வுகள், சிந்தனைகள் ஆகியவற்றை கண்காணித்தால் சத்தியமானது உணரப்படும். ஏனெனில் ஆயில்ய நட்சத்திரத்தன்று மானுடர்களின் அகத்தன்மை என்பது ஓங்கிடும், புறப்பணிகள் சிறப்புறாது, ஆலய பயணங்கள் சிறக்கும், மேலும் தியான நிலைகள் எளிதாய் கைகூடும். பிறவாமை வேண்டும், முக்தி வேண்டும் என்ற எண்ணம் ஓங்கிடும். இவையாவுமே ஆயில்ய நட்சத்திரம் அருளுகின்ற உணர்வு அலைவரிசைகளாகும். இதனை உணர்வு நிலைகளில் ஓங்கியே செயல் புரிபவர்களால் எளிதாய் ஏற்றுவிட இயலும். அறிவு கொண்டு சிந்திப்பவர்கள் உணர்ந்திட இயலாது. அவ்வகையில் மூன்று நட்சத்திர கூட்டங்களின் உணர்வு அலைவரிசைகளை தீர்க்கமாய் பற்றுவோர்க்கு எளிதாய் புறப்பற்றுகள் நீங்கிவிடும். ஆயில்யம், கார்த்திகை மற்றும் பூசம் ஆகிய மூன்று நட்சத்திர கூட்டங்களும் முக்தி உணர்வு அலைகளை உருவாக்கும் ஆற்றல் பெற்றது. ஆயில்ய ஒளி அலைகள் புவியினை வெகுவாய் தீண்டுகின்ற காலங்களில் முழுமையாக இறை ஈர்ப்பு பெருகிடும். இதன் காரண காரியங்கள் பின்னர் விளக்கப்படும். 60 நாழிகை நேரமும் இறை சிந்தனைகளை ஏற்போர்க்கு பெரும் புறப்பற்றுகள் எளிதாய் நீங்கும்.
ஆயில்ய ஒளி சக்தி என்பது 60 நாழிகை அடங்கிய ஒரு தினம் முழுவதும் இப்புவியினில் வாழ்கின்ற ஆன்மாக்களுக்கு ஈர்ப்பின் மூலம் விண்ணுலகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்படும். ஏனெனில் அத்தருணத்தில் உணர்வோர் யாவரும் இறை வழிபாடுகளில் ஈடுபடுவர். அன்பு நிறைந்த எமது சீடர்கள் அத்தருணத்தில் ஒன்று கூடி பிரார்த்தனைகள் புரிவது, வழிபாடுகள் இயற்றுவது, கிரிவலம் எனப்படும் அக ஜோதியான ஆன்மாவினை உருகி துதித்து அண்ணாமலையாரையும் வலம் வருவது போன்றவை யாவுமே அதீத பலனை நல்கிடும். பற்றுகள் விலகும், கர்மங்கள் கரைந்து மறையும், மாயை எனப்படும் சக்தி நிலையும் விலகி ஒளியினை தரிசிக்க உதவிடும். விஞ்ஞானம் உரைப்பது யாது என்றறிக. மானுட மனம் என்பது அறிவினை சார்கின்ற தருணத்தில் தர்க்கங்கள் புரியும், எதிர் வினாக்களை தொடுக்கும். எனில் அறிவின் மார்க்கத்தினில் விஞ்ஞானபூர்வமாக உணர வேண்டியது யாது? ஆயில்ய நட்சத்திர தினமதிலே நிகழ்வது யாது? சூரியன் எனும் ஒளி கூட்டமான சக்தி நிலை அணுக்களின் வீரியமான காந்த சக்தியானது புவியின் ஈர்ப்பு விசை கடந்த நிலையில் விண்வெளியில் அதீதமாய் வெளிப்படும். நட்சத்திரங்களின் ஒளி அலை வரிசையோடு கலப்புற்றே புவியினை அடைகின்றது. ஓசை எனும் ரூபத்தினில் ஒவ்வொரு உணர்வு அலை கற்றைகளும் உருமாறி இறைவனின் பேரருளாக ஆன்மாக்களை சென்றடையும். எனில் மூலமாய் உணரப்படுவது யாதெனில், அனைத்து ஆன்மாக்களும் சூரிய ஒளி கற்றைகளோடு அனுதினமும் கலப்புறுகின்ற மாறுபட்ட மூலக்கூறுகளையே உணவாக ஏற்று இயங்குகின்றன. காரணம் உணர முற்படுவோர் அனுதினமும் உருவாகும் சூரிய ஒளிக்கற்றைகளின் மூலக்கூறுகளை பிரித்து உணர்ந்திடவே அறிந்திடல் வேண்டும். அவற்றின் தன்மையில் பல்வேறு மாற்றங்கள் காணப்படும். எனினும் அவற்றை எளிதாய் ஏற்கும் திறன் சந்திரனின் ஒளிக்கும் உண்டு, மானுட ஆன்மாக்களுக்கும் உண்டு. ஒளியின் மூலக்கூறுகளில் ஆகாய சக்தி அதிகமாய் பெருகி காணப்படும். எனின் மானுட ஆன்மாக்களின் உள்மூளையில் எளிதாய் வெற்றிடம் பெருகும். 60 நாழிகையும் உணர்ந்து ஏற்போர் அதீத வெற்றிடத்தை பெற்றிடுவர். மேலும் உள்ளேற்கப்பட்ட பற்பல பதிவுகள் கரைந்து வெளியேறிவிடும். பல கர்மங்களை அனுபவிக்காத நிலையிலேயே கழித்துவிடவும் இயலும். எனில் மானுடர்கள் தன்மையினை உணர்ந்து செயலாற்றிடல் வேண்டும்.
பற்பல விண்மீன்களின் கூட்டங்கள் யாவும் விண்ணுலகிலிருந்து உயர்ந்து அண்டத்திற்கு பயணப்படும் காலம் உதித்துள்ளது எனில் அவற்றின் ஆற்றல்களை கலியெல்லை மானுடர்கள் ஏற்காத நிலையும் உருவாகும். அதன் முன்னர் அனைவரும் அனைத்து மானுடர்களையும் விண்ணேற்றிடவே முனைதல் வேண்டும் என்றே யாம் எமது அன்பு சீடர்களை கோருகின்றோம். உணர்ந்து செயலாற்றிட உன்னத நிலைகள் பெருகிடும். அன்பு நிறைந்த ஆசிகள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அகத்திய மகரிஷிகள் ஆயில்ய நட்சத்திர தினம், ஏன் இந்த நட்சத்திர தினத்தை எடுத்துக்கொண்டோம்னா, பூமியில் அவர் உதித்திட்ட ஒரு கால நட்சத்திர கூட்டம், அந்த காலகட்டத்தில் பூரண தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை, இருப்பு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஐயா அவர்கள் அந்த நட்சத்திர கூட்டத்திலிருந்து உதித்த காலகட்டம் பூமியில். அதனால் ஆயில்ய நட்சத்திரம் சில பேருக்கு அந்த தினங்களில் வெறுப்பு நிலை உருவாகும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னாக்கா ஆயில்ய நட்சத்திர கூட்டத்தோடு இணைய வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டா கூட போதும். அதுக்கு தான் அகஸ்தியரை நினச்சிட்டாலும் அவர் அவரோடு ஒளி தொடர்பின் மூலமாக அங்கே சென்று சேர்த்து விடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை ஆயில்யத்துக்கு அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று உள்ளது. அது கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு பிரசித்தமான ஒன்று தான். முருகப்பெருமானின் கார்த்திகை நட்சத்திரம். அப்போ அந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை நினைக்கும் பொழுதும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அதற்கப்புறம் நிறைய சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள்லாம் இந்த பூசம் நட்சத்திரத்தில் மிக உயர்ந்த உணர்வலைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாள். அதுதான் தைப்பூசம். மூல நட்சத்திரமும் அதே மாதிரி பல மகான்கள் இருப்பார்கள். ஆனால் அகஸ்திய மகரிஷிகள் முக்கியமாக முக்தி உணர்வுக்கு ஆயில்யம், கார்த்திகை, பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களையே மிக உயர்வான நட்சத்திர கூட்டங்களாக முக்திக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 60 நாழிகை இந்த ஆயில்ய ஒளிசக்தியில் நிரம்பியிருந்தால் பல்வேறு கர்மங்கள், மாய ஆணவம் இதெல்லாம் கழிந்து உள் மூளையில் வெற்றிடங்கள் உருவாகும். வெற்றிடம் உருவாச்சுனாக மூளையில் ஒளி உருவாகும். ஒளி உருவாச்சுனாக இந்த உடலானது அழியா தேகமாக மாறும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இதில் எடுத்து சொல்லியிருக்காங்க ஐயா. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.